அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். வாழ்க்கையில நீங்க ரிஸ்க் எடுப்பவரா? அப்ப வெற்றி உங்களுக்குத்தான். வாழ்க்கையின் மிகப்பெரிய தவறே அப்படி ஒன்றை செய்து விடுவோமா என்று தொடர்ந்து அச்சப்படுவதுதான். இரு நண்பர்கள் பள்ளிக்கூடத்திலிருந்து ஒன்றாகவே வளர்ந்தவர்கள். முதல் ஒருவர் எப்போதுமே எதை செய்வதற்கும் அச்சப்பட்டு தான் செய்வது சரியா வருமா வராதா என்ற எண்ணத்திலேயே இருப்பவர். இன்னொருவரோ எதையுமே துணிந்து செய்வதில் வல்லவர். ரிஸ்க் எடுப்பது தனக்கு ரஸ்க் சாப்பிடுவது போல என்று சொல்லி மகிழ்பவர். உதாரணத்திற்கு இவர்கள் சிறுவர்களாக இருந்தபோது எதிரில் வந்த ஒரு பாம்பை பார்த்து முன்னவர் பயந்து போய் நிற்க, இன்னொருவரோ பாய்ந்து போய் அதை துரத்தினார். கல்லூரியில் நிகழ்ந்த ஒரு அநியாயத்தை தட்டி கேட்க முன்னவர் பயப்பட பின்னவர் அதிரடியாய் களத்தில் இறங்கி அந்த கல்லூரிக்கே ஹீரோ ஆனார். என்ன நடந்தாலும் பரவாயில்லை, இறங்கித்தான் பார்ப்போம் வா என்று தன் நண்பனுக்கு இவர் எவ்வளவோ அறிவுறுத்தியும் அவரால் துணிச்சலாக எந்த காரியத்திலும் இறங்க முடியவில்லை. கல்லூரி படிப்பு முடிந்தது. இருவருமே வேலை தேடி அலைந்தனர். ஒரு கட்டத்தில் பின்னவர் தன் தந்தையின் தொழிலான மளிகை கடையில் போய் உட்கார்ந்து கற்றுக்கொள்ள ஆரம்பித்தார். அங்கு அவரை பார்த்தவர்கள் பலவித விமர்சனங்களை முன்வைத்தனர். இன்ஜினியராக பட்டப்படிப்பு படித்துவிட்டு மளிகை கடையில் பொட்டலம் கட்டுவதுதான் வேலையா என்று கிண்டலடித்தனர். அதை கண்டு கொள்ளாமல் துணிச்சலாக தந்தையுடன் மளிகை கடையில சாமான்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டினார். அவர் 2 வருடங்கள்தான் 10க்கு 8 அறையில் இருந்த மளிகை கடை 10 அறைகள் கொண்ட கட்டிடமாக மாறியது. காரணம் அந்த இளைஞரின் அச்சமற்ற ஆர்வமும் தொழிலை கற்றுக்கொண்ட வேகமும் தான். தவறு செய்து விடுவோமா என்று எண்ணியிருந்தால் அந்த இளைஞரால் இந்த தொழிலில் சாதித்திருக்க முடியாது. இவருடைய நண்பரோ இன்னும் வேலை தேடிக்கொண்டே இருக்கிறார். காரணம் புதியதாக எதிலும் இறங்குவதற்கு தயக்கம், பயம். இவரும் பல்வேறு விமர்சனங்களை சந்திக்கிறார். படித்துவிட்டு சும்மாவே இருக்கிறான் பார், ஒரு வேலையும் தெரியவில்லை, துப்பில்லாத இளைஞன் என்றெல்லாம் பேசுகிறார்கள். இந்த உலகம் நாம் எப்படி இருந்தாலும் விமர்சனங்களை முன்வைக்கத்தான் போகிறது. நாம் செய்வதில் உள்ள தவறுகளை சுட்டிக்காட்டி நம்மை புண்படுத்தத்தான் போகிறது. ஆனால் நம் அனுமதியின்றி நம் தவறுகள் நிகழாது. அப்படியே நிகழ்ந்தாலும் அந்த தவறுகள் நமக்கு அனுபவ பாடங்களாக இருக்குமே தவிர தோல்விகளாக மாறாது. இதை நன்றாக புரிந்து கொண்டு வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான வழிகளில் இறங்கி தவறு நடந்து விடுமோ என்ற அச்சத்தை விலக்கி வெற்றி இலக்கை நோக்கி கவனமுடன் ரிஸ்க் எடுங்க. வாழ்க்கையில வெற்றி பெறுவீங்க.
ஸோ அடுத்தவர் உங்களை என்ன விமர்சனம் செய்கிறார்கள் என்பதை கண்டு கொள்ளாது வாழ்க்கையில உங்க இலக்கை நோக்கி ரிஸ்க் எடுத்து முயற்சி செய்யுங்க. நிச்சயமாக வெற்றி உங்களுக்குத்தான். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.